ஆஹா, இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் நண்பர்களே, சொல்லுங்க, இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப். நான் கூட நினைச்சேன் வீட்டுக்குள்ள வர்ற ஏதாவது ஒரு பேரண்ட்ஸ் தான் விஷாலுக்கான மேட்டர் எடுத்து போட்டு உடைப்பாங்க, விஷால் பண்ண தப்புகள் எல்லாம் ரொம்ப கிளீனா விஷாலுக்கு சொல்லிட்டு போவாங்க நினைச்சா வீட்டுக்குள்ள எந்த ஒரு பேரண்ட்ஸும் எந்த ஒரு அட்வைஸும் கொடுக்கல. ஆனா இன்னைக்கு காலங்காத்தால விஷாலோட ஃப்ரெண்டு உள்ள வந்திருக்காங்க, நேகான்னு நினைக்கிறேன். அவங்க வச்சு விஷாலை செஞ்சு விட்டு போயிட்டாங்க அப்படிங்கறத உண்மை. ரொம்ப நீட்டா ரொம்ப கிளியரா நீ பண்ண நிறைய விஷயங்கள் தப்பு, அதை நீ புரிஞ்சுக்கணும், நீ தெரிஞ்சுக்கணும், வெளியே வந்து கண்டிப்பா அதை மாத்திக்கணும், வீட்டுக்குள்ள ஒரு சில பேர்கிட்ட நீ மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு விஷாலை போட்டு பொளந்து விட்டாங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா பவித்ராவோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, தான் சமந்தான்னு சொல்லிட்டவங்க சொன்னல, சோ சமந்தா வந்திருக்காங்க. அவங்க பவித்ராவுக்கு பயங்கரமா மோட்டிவேஷன் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்படியே பயங்கரமா மோட்டிவேஷன், லைட்டா மஞ்சரி லைட்டா ரோஸ்ட் பண்ணி விட்டாங்க. என்னென்னு சொல்லி ஃபுல்லா பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் என்டர் ஆகுறாங்க. என்டர் ஆனோடனே எல்லாருக்கும் ஒரே ஜாலி, ஆஹா வீட்டுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் ரவுண்ட் வச்சுட்டாங்கடா, அப்ப இன்னைக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, நமக்கு ரொம்ப ஜாலிடா அப்படி சொல்லிட்டு குதிச்சிட்டு இருக்காங்க. அப்படி குதிச்சிட்டு இருக்கும்போதே நேகா உள்ள வந்த உடனே உள்ள வந்து எல்லாத்தையும் ரொம்ப ஜாலியா பேசுனாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. உள்ள வந்து எல்லாத்தையும் ரொம்ப ஜாலியா பேசுனாங்க. பேசிட்டு அங்கங்க நின்னுட்டு கடைசியில வாங்க உனக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு விஜய் விஷால வெளியே கூட்டு போயிட்டு வெளியே உட்கார வச்சு ரொம்ப தெளிவா அட்வைஸ் கொடுத்தாங்க. நல்லா கேம் ஆடுறீங்க, பட் என்டர்டைன்மெண்ட் பெருசா இல்ல. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள நீங்க சௌந்தர்யா பத்தி ஒண்ணு சொன்னீங்கல்ல, அதுக்கு சேதனை சாரி கேட்க சொன்னாங்கல்ல, அது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா, நீங்க என்ன பண்ணீங்க உங்களுக்கு தெரிஞ்சா, தெரிஞ்சு நீங்க கரெக்டா சாரி கேட்டீங்களா, உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு விஜய் விஷால் சொல்றேன், நான் தெரிஞ்சுட்டு தெரிஞ்சு ஆக்சுவலா புரிஞ்சுதான் சாரி கேட்டேன், பட் நான் எப்படி சொல்ல சாரி கேட்க சொன்னாங்களா, அதனால நான் கரெக்டா கே ஃபுல்லா கேட்கல, பட் நான் சாரி சொல்லிட்டேன். அவர்கிட்ட என்னால ஃபுல்லா சொல்ல முடியல, ஏன்னா நான் அவர்கிட்ட ஒரு இப்போ ஒரு வித்தியாசமான ஒரு பாண்ட்ல இருக்கேன், நல்லா கனெக்டா இருக்கேன். உங்ககிட்ட எல்லாம் எப்படி கனெக்ட்ல இருக்கணும் அந்த மாதிரி சௌந்தர்யா கிட்டே கனெக்ட்ல இருக்கேன். அந்த மாதிரி சௌந்தர்யா எனக்கு ஒரு ஸ்பேஸும் கொடுத்துருக்கா. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுகிட்ட போய் நான் இப்படி இப்படி சொல்லி சொன்னேன்னு சொல்லி எனக்கு சொல்ல முடியல, பட் நான் சாரி கேட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்து சொல்லிட்டு இருக்கேன் நம்ம விஜய் விஷாலு. அதுல விஷாலுக்கான ஃப்ரெண்டு ஒரே வார்த்தை தான், இல்ல நீங்க அப்படி சாரி கேட்டது ஓகே, அதை நாங்க பார்த்தோம், இருந்தாலுமே அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப கிளியரா சொல்லி இந்த விஷயங்கள்லாம் நான் சாரி கேட்கிறேன், இந்த விஷயம் நான் பண்ணிருக்கேன், உங்களை உங்க பின்னாடி நான் இப்படி பேசியிருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப கிளீனா நீங்க சொன்னீங்களா, அப்படி சொல்லி சாரி கேட்டா அது நல்லா இருக்கும், வெளியே பாக்குற மக்களுக்கு தெரியும் வரும்ல, ஓகே இந்த பையனுக்கு சேதன ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அதை புரிஞ்சுட்டு சௌந்தர்யிட்ட சாரி கேட்டாங்க, நீங்க அது கண்டிப்பா சாரி கேட்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமா போட்டு உடைக்கிறாங்க. அதுல திரும்ப திரும்ப விஷாலால அதை ஏத்துக்க முடியலையா என்னமோ தெரியல, விஷால் லைட்டா மழுப்ப ட்ரை பண்றான், லைட்டா அப்படியே இல்லை நான் சாரி கேட்டேன், ஆனா நீ சொல்ற மாதிரி சொல்லி சாரி கேட்கல, பட் நான் சாரி கேட்டேன், நான் ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்டேன், அதனால மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு நான் சௌந்தர்யிட்ட சாரி கேட்டேன் அப்படிங்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்டு ஒரே வார்த்தை தான், நீங்க சாரி கேட்டீங்க ஓகே, ஆனா தெளிவா சொல்லி கேட்கணும், நம்ம ஒரு தப்பு பண்ணிருக்கோம்ல, அப்ப நம்ம பண்ண தப்ப சொல்லி சாரி கேட்கணும்ல, அப்பதான் நம்ம அதை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியும், நீங்க வந்து புரிஞ்சிக்காத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, அதனால நீங்க வந்து டைம் கிடைக்கும் போதே இல்லை உங்களுக்கு நீங்க அவங்க சாரி கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா சாரி கேட்டுருங்கன்னு சொல்லிட்டு ஓப்பனா உடச்சிட்டாங்க. சரி ஓகே, அந்த டாபிக் மட்டும் தான் போயிட்டு இருக்கான்னு பார்த்தா அந்த டாபிக் இல்ல. அடுத்ததான் நம்ம தர்ஷிகா டாபிக்குமே வருது. தர்ஷிகா கிட்ட நீங்க பழகுனது கரெக்ட்னு நினைக்கிறீங்களா, தர்ஷிகா கிட்ட என்ன பாண்ட்ல இருந்தீங்க உங்களுக்கு தெரியுதா, தர்ஷிகா உங்ககிட்ட எப்படி பழகுனா உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த இடத்துல விஷாலால என்ன சொல்லன்னு தெரியல. ஏன்னா விஷால் திரும்பியும் பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டான். விஷால் வந்து இல்ல நான் எல்லாருக்கிட்டையும் பழகுற மாதிரி தான் அவர்கிட்டயும் பழகுனேன், பட் அவ சைட்ல இருந்து வித்தியாசமா என்கிட்ட ஒரு ஃபீல் வந்துச்சு, அந்த ஃபீல் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, பட் இருந்தாலுமே அந்த ஃபீல் என்னால் எடுத்துக்க முடியாது, அது நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி நான் ஆல்ரெடி தர்ஷிகாட்ட சொல்லிட்டேன்னு சொல்லி ஒரு தடையை போட்டுட்டு இருக்கான். இவன் தர்ஷிகாட்ட அப்படி சொன்னான், ஓகேவா, இல்லைன்னு சொல்ல முடியாது. தர்ஷிகாட்ட நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கான், இங்க செட் ஆகாது, இது அந்த அதுக்கு அதுக்கேற்ற இடம் கிடையாது, நம்ம வெளியே போய் பார்த்துக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கான். ஆனாலுமே தர்ஷிகா அதை விடாம திரும்ப திரும்ப இவங்கிட்ட பண்ணதான் செஞ்சாங்க. இவனுமே ஒரு நாள் நைட்டு சொல்லுவான், அடுத்த நாள் நைட்டு பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமா அவங்க கூட கனெக்ட்ல இருப்பான். ஸோ அந்த விஷயம் நம்மளால நிறைய இடங்களை நோட் பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ அந்த விஷயங்களை ரொம்ப தெளிவா ஃப்ரெண்ட் எடுத்து போட்டு உடைக்கிறாங்க, நேகா எடுத்து போட்டு உடைக்கிறாங்க. இல்ல நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, இப்போ நீங்க வந்து ஒண்ணு சொல்லிட்டீங்க அந்த பொண்ணுகிட்ட இது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டீங்க, சொல்லியுமே அந்த பொண்ணுகிட்ட இருந்துட்டு அந்த ஃபீலிங்ஸ் வருதுன்னா நம்ம என்ன பண்ணிருக்கணும், ஒண்ணு அந்த இடத்த விட்டு தள்ளி போயிருக்கணும், இல்ல திரும்ப நீங்க ரொம்ப போல்டா சொல்லிருக்கணும்ல, இது செட் ஆகாது, இது அந்த மாதிரி இடம் கிடையாது, எனக்குள்ள அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இல்லைங்கிறத நீங்க சொல்லியிருக்கணும். நீங்க சொல்லவே இல்லை. திரும்ப திரும்ப அந்த பொண்ணு இந்த ஃபீலிங்ஸை கொடுக்கும்போது நீங்க எடுத்துக்கிட்டீங்க. அப்படி ஒரு பொண்ணுகிட்ட இந்த ஃபீலிங்ஸ் எடுக்கும்போது அது ரொம்ப தப்பா தானே போகும். அது கரெக்ட் தான், நீங்க யோசிச்சு பாருங்க, அது ரொம்ப தப்பா தானே போகும். நீங்க ஏன் அதை யோசிச்சு பார்க்காம அந்த பண்ணீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா போட்டு கேள்வி கேட்கறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப தரமான கேள்வியா நான் பாக்குறேன். ஏன்னா வீட்டுக்கு பாத்தீங்கன்னா பவித்ராக்கு பயங்கரமான ரோஸ்ட், ரோஸ்ட்னு சொல்றதோட மோட்டிவேஷனுக்கு பேர்ல போட்டு உட உடனே உடச்சிட்டு இருந்தாங்க பவித்ராவை. நம்ம நேகா மேட்டர் மட்டும் பார்க்கலாம், ஓகேவா? கடைசியா பவித்ரா மேட்டர் பார்க்கலாம். ஸோ கடைசியில பவித்ரா சொல்றேன், நீங்க பண்ண தப்பு, ஓகேவா, நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்க பண்ண தப்பு, அந்த ஃபீலிங்ஸ் என்னதான் ஸ்டார்ட் ஆனாலுமே அது தப்பு அப்படிங்கும்போது திருப்பி விஜய் Vishal என்ன சொல்றேன்னா, ஓகே எனக்கு புரியுது, நீ சொல்றது எல்லாமே எனக்கு புரியுது, ஆனா நான் பழகுனது உங்ககிட்ட எல்லாம் பழகுறேன்ல, இப்போ உங்ககிட்ட எப்படி பழகுறேன், நேகானா உங்ககிட்ட எப்படி பழகுறேன், தோல் மேல கை போடுற அளவுக்கு நீ எனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கல, அந்த ஸ்பேஸை நான் எடுத்திருக்கேன்ல, அந்த மாதிரி தான் நான் உங்ககிட்ட பழகுறேன். அதே மாதிரி தான் கட் பண்ணி அந்த பக்கம் தான் நான் இப்போ என்கிட்ட சௌந்தர்யா ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கா, சௌந்தர்யாட்ட பழகுறேன், அதே மாதிரி தான் அன்சிதாட்ட பழகுறேன். ஸோ உங்ககிட்ட எல்லாம் எப்படி பழகுறேனோ அதே மாதிரி தான் நான் தர்ஷிகா கிட்டேயும் பழகுனேன். ஆனா தர்ஷிகா ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் அதை ஓவரா எடுத்துக்கிட்டாங்களா, இல்ல நான் ஓவரா கொடுத்துட்டானான்னு தெரியல, அது கொஞ்சம் ஓவரா போயிட்டு எனக்கு புரியுது நீ சொல்றது எனக்கு புரியுதுன்னு சொல்லும் போது நேகா ஒரே வார்த்தை தான், நீங்க பண்ண தப்பு நீங்க புரிஞ்சிக்கணும் அப்படின்ற மாதிரி போட்டு உடச்சாங்க. நல்ல ஒரு ஃப்ரெண்டுங்க. நம்ம நினைச்சோம் வீட்டுக்குள்ள வர்ற பேரண்ட்ஸ் தான் பயங்கரமா இந்த அட்வைஸை கொடுப்பாங்க, கண்டிப்பா வச்சு செஞ்சுட்டு போவாங்க, இந்த மாதிரி மேட்டரை உடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா பரவாயில்ல, ஃப்ரெண்டு வந்து உடச்சிட்டு போறாங்க. நல்ல ஒரு கருத்தை எனக்கு தெரிஞ்சு. அடுத்து இந்த பக்கம் பார்த்தா பவித்ராக்கு போட்டு அடிதான். பவித்ரா ஒன்ன மாதிரி பொண்ணாலே விளையாட முடியும், இறங்கி ஆடு கபிலா, இது நம்ம ஆட்டம் அப்படின்னு மாதிரி பயங்கரமா மோட்டிவேஷன் கொடுக்குறாங்க. நீ இறங்கி ஆடுற, நீ ஆடணும், உன்ன மாதிரி பொண்ணு ஜெயிக்க முடியும், நீ அவ்வளவு ஸ்ட்ராங் பிளேயரா இருக்க, நீ நல்லா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அடி அடின்னு போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. பவித்ராங்க அடி வாங்கி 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 அழுதுட்டாங்க. அழுது என்ன விட்டுருக்கா அப்படின்னு மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா தேவை அந்த பொண்ணுக்கு இந்த ஒரு மோட்டிவேஷன் தேவைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள நான் கவனிச்ச வரைக்கும் அந்த பொண்ணு வந்து தனக்கான கோல், தனக்கான ஃபோக்கஸ் வந்து பெருசா டிஸ்ட்ராக்ட் பண்ணல, ஓகேவா? எந்த ஒரு இடத்தையும் திருப்பாம, அந்த ஃப்ரெண்ட்ஷிப், காதல் அந்த மாதிரி விஷயங்களை திருப்பாம, நான் இதுக்கு தான் வந்திருக்கேன், வெளி உலகத்துல நான் இப்படி தான் இருப்பேன், வெளி உலகத்துல நீங்க என்கிட்ட இப்படி தான் கனெக்ட் ஆனீங்க, இப்படி தான் என் ஃப்ரெண்டா இருந்தீங்க, ஸோ நான் இப்படி தான் உங்ககிட்ட இருக்க முடியுற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஃபோக்கஸா இருக்காங்க. அந்த வகையில் நான் பவித்ரா பாராட்டுவேன். பட் மோட்டிவேஷனுக்கு பேர்ல போட்டு பவித்ராவை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. உன்ன மாதிரி பொண்ணாலும் ஜெயிக்க முடியும், நீ ஜெயிச்சு காட்டணும், பயங்கர மாறுற ஸ்ட்ராங்கான பிளேயரா இருக்க, ஆப்போசிட்ல பேசு, சாட்டர்டே சண்டே ஏன் பேச மாட்டேங்க அப்படின்னு போட்டு அடி அடி அடிச்சிட்டாங்க நண்பர்களே. அப்படியே அடி அடி அடிக்கிறாங்க. இல்ல கடைசியில் அவ்வளவு அடி அடிச்சுட்டு அந்த பொண்ணு அழுதோன்னே சாட்டர்டே சண்டே நீ எப்படி பேசுவ தெரியுமான்னு சொல்லி பேசி காட்டி அந்த பொண்ணை வச்சு கலாய் சொல்லிட்டாங்க. பவித்ரா அந்த இடத்துல ஒரு மாதிரி திருப்பி லோவாகிறாங்க, மேலே போறாங்க, லோவாகிறாங்க, மேலே போறாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்விங்ல தான் இருந்துச்சு. பட் அந்த மோட்டிவேஷன் தேவைன்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? கடைசியில் இந்த பக்கம் பார்த்தா நம்ம நேகா கொடுத்த அட்வைஸ்ல தெரிஞ்சுட்டு விஜய் Vishal நம்ம ஒரு தப்பு பண்ணும் தெரிஞ்சுட்டு அவன் மன்னிப்பு கேட்கறாங்க பேர்ல கூட்டு போய் மன்னிப்பு கேட்டான். கூட்டு போய் சைடில் உட்கார்ந்து நான் ஒரு விஷயம் பண்ணேன், நீ முத்துக்குமார்ட்ட ஒரு ஒரு சில விஷயம், ஆனால் கொஞ்சம் பூசி மொழிக்கு தான் மன்னிப்பு கேட்டான். ஓகே, ஓப்பனாக கேட்க முடியல. ஓப்பனாக கேட்டால் கண்டிப்பாக அவனுக்கான நேம் ஃபுல்லாக காலியாயிருன்னு சொல்லி அவன் பயப்படுறான் போல. கண்டிப்பா I hope, நான் ஒரு விஷயம் நம்புறேன், அவன் வெளியே வந்து இந்த விஷயங்களை ரியலைஸ் பண்ணி கண்டிப்பாக வெளியே வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு ஒரு சாரியை ரொம்ப கிளியராக கேட்பான்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக கேட்டால் நல்லா இருக்கும்னு தோணுது, வேற ஒன்றும் இல்லை. நான் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே கேட்டான், கூட்டு போயிட்டு நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கேமா, தப்பு பண்ணியிருக்கேன், அதை தான் சேர்த்து நான் வந்து சாரி கேட்க சொன்னாங்க. அந்த டைமே நான் புரிஞ்சு உங்ககிட்ட வந்து டேரெக்டாக சொன்னேன், இப்படி இப்படி நான் பண்ணது தப்பு, என்ன மன்னிச்சுக்கோ மச்சான்னு சொல்லி ஒரு மாதிரி மறைமுகமாக சொன்னேன். இருந்தாலும் நேகாக்கு அதை ஏற்றுக்க முடியலையா, வெளியே மக்களெல்லாம் ஏற்றுக்க முடியலன்னு சொல்றாங்க. அதனால நான் அந்த இடத்துல இறங்கி உன்ட்ட சாரி கேட்குறேன், என்ன மன்னிச்சுக்கோ மச்சான், நான் வந்து அந்த இடத்துல தெரியாம டக்குன்னு எனக்குள்ள தோணுது ஒரு மாதிரி பேசிட்டேன், அப்படி நான் பேசிருக்க கூடாது, நான் மன்னிச்சுக்கோ மச்சான்னு சொல்லிட்டு சௌந்தர்யாட்ட சாரி கேட்டாங்க. சாரி கேட்டா சௌந்தர்யா எப்பவும் போலதாங்க. சௌந்தர்யா ஒரு மாதிரி ரொம்ப கேஷுவலா இன்னசென்டா இருக்காங்க, ரொம்ப இன்னசென்டா இருக்காங்க. சௌந்தர்யா அந்த இடத்துல என்ன சொல்றாங்க தெரியுமா, பரவாயில்ல மச்சான், விடு மச்சான், அதெல்லாம் வரல மச்சான், விடு மச்சான், பாத்துக்கலாம் மச்சான் மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கேஷுவலா எடுத்துட்டு இருக்காங்க. மேபி எனக்கு என்ன தோணுதுன்னா, மேபி வெளியே வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த விஷயங்கள் ஹர்ட் ஆயிருக்கும், ஹர்ட் ஆகும்னு தோணுது. ஏன்னா ஒருவேளை சாரி கேட்காம விட்டா அந்த விஷயங்கள் கண்டிப்பா அதிகமா ஹர்ட் ஆயிருக்கும். இப்ப சாரி கேட்டதுனால இதுக்கு தான் சாரி கேட்டியாடான்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து கண்டிப்பா அந்த விஷயத்தை ஹைட் பண்ணணும் நான் நம்புறேன். ஸோ மொத்தத்தில் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி அட்வைஸ் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நேகா வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. அந்த தர்ஷிகா மேட்டரை இவன் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கண்டென்ட் பண்ணாங்களா உண்மையா காதல் பண்ணாங்கன்னா நமக்கு இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா வெளியே வந்த தர்ஷிகாவே ஒரு சில விஷயங்கள் மாத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல என்னோட உண்மையான ஃபீலிங்ஸ்னு சொல்றாங்க. இப்போ கடைசியா வர வர என்ன சொல்றாங்கன்னா, அவன் என்ன ஏமாத்தினான், நான் ஏமாத்தினேன் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க, எங்க அம்மாவை ஏமாத்தினேன்னு சொல்றாங்க. ஸோ இவங்கள ஒரு மாதிரி ட்விஸ்ட் அடிக்க தான் செய்றாங்க. ஓகேவா? ஸோ அந்த விஷயத்துல இவன் வெளியே போயிட்டு அந்த பாண்ட் கூட ஒரு கனெக்ஷனே இல்லாம, இல்ல கனெக்ஷன் வச்சா கூட ரொம்ப கிளியரான ஒரு கனெக்ஷன் வச்சு அது ரொம்ப கிளியரா மெயின்டைன் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஒரு நல்ல அட்வைஸா எனக்கு தோணுச்சு. கடைசியில பவித்ராக்கான ஃப்ரெண்டு வெளியே வரும்போது மஞ்சரி போட்டு அடிச்சு உடச்சிட்டு வந்துட்டாங்க. அந்த முட்டை மேட்டர்ல எல்லாம் ஏதோ பவித்ரா உங்களால தான் ஃபேமஸ் ஆன மாதிரி சொன்னீங்க, அப்பெல்லாம் இல்ல, அது அவளுக்கான உழைப்புல அவ ஃபேமஸ் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு அட்டி பயங்கர போல்டா பேசுறாங்க. நல்லா இருக்கு. அடுத்த அடுத்த சீசன் கண்டஸ்டன்ஸா உள்ள இருக்குங்கப்பா, நல்லா போல்டா பேசுறாங்க. ஸோ நேகா வந்து எல்லாருக்கும் நல்ல நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. முக்கியமா சௌந்தர்யா கியூட்டுன்னு சொல்லும் போது ஜாக்லினுக்கு எரியுது. ஏன் ஜாக்லின் ஏன்பா இப்படி எரியுது, இருபத்தி நாலு எரிஞ்சுக்கிட்டே இருக்குப்பா. சௌந்தர்யா கியூட்டுன்னு சொன்னா எரியுது, முத்துக்குமார் நல்ல பிளேயர்னு சொன்னா எரியுது, இந்த பக்கம் தீபக் அண்ணன் ஃபேவரட் பிளேயர்னு சொன்னா எரியுது, எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. எவனா தண்ணி கிண்ணி ஊத்தி அணைங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மொத்தத்துல வீட்டுக்குள்ள வந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுக்கு கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.